வணக்கம் மக்களே. மத்திய அரசு ஊழியர்களின் நெடுநாள் கோரிக்கையான இந்த பே கமிஷன் ஊதிய குழு எப்போ அமைக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆவல், ஒரு ஆன்சிட்டிக்கு வந்து நேத்திக்கு விடை கிடைச்சிருக்கு. நமது மத்திய அரசு கேபினட் கமிட்டி, அவங்க பிரதமர் தலைமையிலான கேபினட் கமிட்டி கூடி 2026இல், 1/1/2026லேருந்து புதிய பே கமிஷன், அந்த 8வது பே கமிஷனுடைய அறிக்கைப்படி சம்பளம் நிர்ணயம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து மத்திய அரசு ஊழியர்களின் நெடுநாள் கோரிக்கை, ஒரு கவலை எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஈகர்னஸ், அதுக்கு வந்து நேற்றுக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரசு ஊழியர்களாகனா கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர்த்துக்கு இது வந்து ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா பே கமிஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு 10 ஆண்டுக்கும் நிர்ணயம் பண்ணக்கூடியது. இப்போ கரண்ட்டில் ஓடிக்கிருக்கிறது 7th pay commission. இது வந்து 1/1/2016இல் நடைமுறைக்கு வந்தது. அது வந்து இப்போ 2026இல் முடிய போகுது. அப்போ அடுத்த பே கமிஷன் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து குறைஞ்சது 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷம் எடுத்து அவங்க வந்து நாடு முழுவதும் பல கமிட்டி அவங்களுடைய, அதாவது யூனியன் ரெப்ரசன்டேட்டிவ், சங்கங்கள் இவங்களோடலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி, அதே மாதிரி தொழிற்சங்க அமைப்புகள், தொழிலாளர்கள், எம்ப்ளாயி, எல்லா அசோசியேஷன்ஸ், யூனியன் சங்கங்கள் எல்லாத்தையும் நூக் அண்ட் கார்னரில் பேசி அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கன்க்ளூஷன் வந்து அதை கவர்மெண்ட்டை கொடுத்து, கவர்மெண்ட் வந்து சில சமயம் அப்படியே அமல்படுத்தலாம் அல்லது அதுலேயும் சில மாடிஃபிகேஷன் பண்ணி திருத்தி கொண்டு வரலாம். பே கமிஷனில் அந்த 8வது பே கமிஷன் இப்போ ஒருத்தர் தலைமையில் அமைக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே அமல்படுத்துங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ அப்போ இதுக்கு வந்து குறைஞ்சது 2 வருஷம் ஆகும். அப்போ எப்போ எங்களுக்கு அமைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சு போராட்டங்கள் இதெல்லாம் நடத்திக்கிற சமயத்தில் நேற்றுக்கு இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இப்போ மத்திய அரசு ஊழியர்கள் இதனால் யார் பயன்படுவாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள், இந்த மத்திய அரசு உள்ள பென்ஷன் வாங்கக்கூடிய, ஓய்வூதியம் வாங்கக்கூடிய அவங்க ஒரு 60 லட்சம், கிட்டத்தட்ட 1,10,00,000 பேர் குறைஞ்சது இந்த அறிவிப்பினால் பயன்படுவாங்க அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் சொல்கிறாங்க. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எவ்வளவு பே வரும், எவ்வளோ பே ஃபிக்சேஷன் வரும், மினிமம் பே எவ்வளோ வரும், எவ்வளோ ஹைக் உயர்வு வரும், அதாவது இருக்கிறதுல எவ்வளோ அவங்களுக்கு வந்து அரியர் வரும், இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் இருக்குது. இதை வந்து நம்ம அதாவது 6th pay commission, 7th pay commission இதிலலாம் இப்படி செஞ்சுருக்காங்க. அப்போ இதுலேயும் இந்த 8th பே கமிஷன்லேயும் இதை வச்சு நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷன் வரலாம் அப்படின்னு சொல்லி நிறையா இன்றைக்கி பத்திரிகை செய்திகள், நிறையா சோசியல் மீடியாலாம் இந்த மாதிரி தகவல்லாம் நிறையா வருது. அது கூட ஓரளவுக்கு கெஸ்ஸிங் தான். அது கூட அது அப்படியே கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அது காட்டில் கூடவும் போகலாம், அது காட்டில் குறைச்சும் போகலாம். இப்போ இந்த 6th பே கமிஷனே கூட பார்த்தீங்கன்னா 2014இல் மன்மோகன் சிங் அவர் பிரைம் மினிஸ்டர் இருக்கையில் அப்பாயின்ட் பண்ணாங்க. அது வந்து 2 வருடங்கள் எடுத்துக்கிடுச்சு. அதுக்குள்ளே ஒரு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதுனால அடுத்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 2016 நவம்பரில் தான் வந்து இந்த செவன்த்து பே கமிஷனோட அந்த ரிப்போர்ட்டு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. ஆனால் அதை வந்து அதாவது முன்னாடியே ப்ரீ டேட் போட்டு 1/1/2016லேருந்தே வந்து இந்த செவன்த்து பே கமிஷனுடைய இது ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாமே நம்ம நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. அப்போ இப்பயுமே வந்து நேற்றுக்கு இந்த அறிவிப்பில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எப்போ கமிட்டி இந்த 8th pay commission கொடுக்குதோ இல்லையோ, 1/1/2026லேருந்து இந்த கமிஷனோட அறிக்கைகள் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து குறைஞ்சது இப்போ ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸில் வந்து இந்த ஒரு கமிட்டி, அந்த கமிட்டியில் வந்து ஒரு சேர்மன், மற்ற 2 மெம்பர்ஸ் இருப்பாங்க. மொத்தம் 3 பேர் போட்டு அவங்க வந்து 1.5 வருஷமாக 2 வருஷமாக எடுத்துக்கிட்டு அவங்க எப்போ கொடுத்தாலும் சரி, சப்போஸ் 2027 அல்லது 26 கொடுத்தாலும் சரி, ஆனால் அரியர்ஸோட நம்ம வாங்கிக்கலாம். பழைய பே கமிஷன் இதிலலாம் வந்து இப்போ இதில் வந்து இப்போ என்னென்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக்டர் இருக்குது. அதுபடி தான் வந்து பேயோட ஸ்ட்ரக்சர்ஸ் கூடும். இது வந்து போன செவன்த்து பே கமிஷனில் கொடுத்தாங்க. ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, it is a multifactional, அதாவது பெருக்கக்கூடிய யூனிட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ரூபா வாங்கினீங்கன்னா 2 மடங்கு 3 மடங்கு, இது வந்து சராசரியாக எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கொண்டு வர்றது மாதிரி பல பே மேட்ரிக்ஸ் அதை படி கால்குலேஷன் படி கொண்டு வர்றதா இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து போன செவன்த்து பே கமிஷனில் என்ன பண்ணாங்க அப்படின்னா 2.57 கொடுத்தாங்க. அது வந்து சிக்ஸ்த்து பே கமிஷனில் ஒரு 7,000 ரூபா வாங்கிக்கிருந்தவருக்கு 2.5 கிட்டத்தட்ட 18,000 மினிமம் பென்ஷனை ஃபிக்ஸ் பண்ணி, அது சேலரியை ஃபிக்ஸ் பண்ணி, அதுலேருந்து மற்ற சேலரிலாம், அதாவது அலவன்சஸ் டிஏ, டிஏ, ஹெச்ஆர்ஏ அதெல்லாம் இது பண்ணி ஒரு 27,000 30,000 வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை அப்ளை பண்ணி இப்போ நிறையா கால்குலேஷன்ஸ் அதெல்லாம் இப்போ ஓடிக்கிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ஸ் படி இப்போ வந்து 18,000 வாங்கினா, இப்போ யூனியன் இந்த சங்கங்கள் எம்ப்ளாயி அமைப்பெல்லாம் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து 3% 3 மடங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 மடங்குனா ஒரு ரூபா வாங்கினா அது ஒரு 3ஆல் பெருக்கி 4 ரூபா இதான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா சாதாரணமாக ஒருத்தர் வந்து இப்போ உள்ள 18,000 மினிமம் பேசிக் பே வாங்கினார்னா அவருடைய சேலரி வந்து 53,400 ரூபாயை ஃபிக்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக இன்னொரு ஃபேக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தருடைய இன்னைக்குள்ள சேலரியில் வந்து 186% வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து போன ஜூலை 1, 2024 வந்து எல்லா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டிஏ டியர்னஸ் அலவன்ஸ் வந்து 53%ஆக கூடிருச்சு. இப்போ 1/1/2025க்கு வந்துருச்சு. இப்போ வந்து டிஏ கூட்டலை. அப்போ அடுத்தடுத்து நீங்கள் 3% 5% வச்சுக்கிட்டா கூட இது வந்து ஒரு 86%, இந்த 53 வந்து 86% ஆகி எப்பயுமே இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ஸ் வந்து அப்படியே டிஏவை மெர்ஜ் பண்ணி தான் வரும். அப்போ வந்து 186% சேலரி கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 1 லட்ச ரூபா ஒரு 40,000 ரூபா சம்பளம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ஸை அப்ளை பண்ணி பார்த்தா அவருடைய சம்பளம் வந்து 1 லட்சமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே அசம்ஷன்னு அவங்கவுங்க இந்த மாதிரி எக்ஸ்பர்ட் ஆளுமைகள் கொடுக்கக்கூடிய தகவல்கள். சராசரியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25%லேருந்து 30% சம்பளம் உயர்வுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது செவன்த்து பே கமிஷனில் 2.57 ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த முறை வந்து 2.8ஆக இருக்கும் அல்லது 3 இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 3ஆக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி 51,480 ரூபா ஒருத்தருடைய அடிப்படை சம்பளமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இதுலேயே வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வருது. இப்போ 25%, 25லேருந்து 30% ஒருத்தருக்கு வந்து சம்பளம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த கமிட்டி வந்து என்ன செய்ய போகுது அப்படிங்கிறதா இதில் இப்போ வந்து ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா டிஓஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து இப்போ ஒரு கமிட்டி உருவாக்கிட்டாங்க. அந்த கமிட்டிக்கு எதுவுமே தெரியாது. அந்த கமிட்டிக்கு வந்து மத்திய அரசு என்ன செய்யும் அப்படின்னா ஒரு ரிப்போர்ட் மாதிரி கொடுக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி பே கமிஷனில் இவ்வளோ அனாமலிஸ் இருக்குது, இவ்வளோ டிஸ்பாரிட்டி இருக்குது, இவ்வளோ வந்து யூனியன்லாம் கேட்குறாங்க, நாட்டு இன்ஃப்ளேஷன் கூடிக்கிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி இந்த மாதிரி வேரியஸ் கேடர்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ பே ஃபிக்ஸ் பண்ணணும், அவங்களாம் இவ்வளோ எக்ஸிஸ்டிங்காக இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டிஓஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ்னு சொல்லி ஒன்று வந்து மத்திய அரசு வந்து அந்த கமிட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அந்த டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸை வச்சு இந்த கமிட்டி வந்து பரிந்துரை செய்யும். அதை அதுக்கப்புறம் நம்ம நடைமுறைப்படுத்துவாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் பேயோட இது. இது வந்து இது 1.5 வருஷம், ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது எப்படி அந்த கமிட்டி செயல்படுது அப்படிங்கிறத வச்சு தான். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. எது எப்படி ஆனால் 2-3 கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து 25லேருந்து 30% அவருடைய ஒருத்தருடைய சம்பளம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஒரு கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி 40,000 ஒருத்தர் சம்பளம் வாங்கினாருன்னா அவருடைய சேலரி வந்து 1 லட்சம் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே யூகங்கள், கருத்துக்கள், அதன் பேஸ் பண்ணி தான் இது வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது கருத்துக்கள். எது எப்படியோங்க, ஆனால் இந்த கமிட்டி வந்து ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து கொடுக்குற அந்த ரிப்போர்ட் வெளியில் வந்தால் தான் நமக்கு தெரியும். ஆனால் பழைய இதை வச்சு தான் இப்போ நான் வந்து எல்லாமே சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th பே கமிஷனில் பே ஹைக் வந்து 40% இருந்ததாகவும், அதே சமயத்தில் 7th பே கமிஷனில் வந்து 23லேருந்து 25% பே ஹைக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த சங்கங்கள்லாம் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா இந்த ஃபிட்மெண்ட் இதை வந்து 3லேருந்து 3.5% கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மினிமம் பேசிக் பே வந்து 25,000லேருந்து 26,000 அல்லது 30,000 இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்போஸ் இந்த இந்த இப்போ உள்ள 8th பே கமிஷனில் ஃபிட்மெண்ட் வேல்யூ வந்து ஒரு 2.57 இருந்துச்சு அப்படின்னா, ஒருத்தருடைய சம்பளம் வெறும் 40,000 இருந்துச்சுன்னா, நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அவருடைய சம்பளம் வந்து 1 லட்சமாக இந்த 8th pay commission படி உயரக்கான வாய்ப்புகள் உண்டு. எது எப்படியோ இது எல்லாமே யூகங்கள், கற்பனைகள், அசம்ஷன்ஸு எல்லாமே அதுதான். அதனால் இது எதுவுமே வந்து ஃபைனல் அப்படிங்கிறது கிடையாது. இது தொடர்பாக இனிமேல் நிறையா கருத்துக்கள்லாம் வரும், இது எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. எது எப்படியோ மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்து 2 நாள் கோரிக்கை அது வந்து நிறைவேறியிருக்கு. நாம் அனைவரும் வரவேற்போமாக.